வந்தாச்சு வந்தாச்சு தீபாவளி, நம்ம சென்னை சில்க்ஸின் தீபாவளி.
எண்ணம் போல் வண்ணங்களுடன் கொண்டாட தி சென்னை சில்க்ஸ் ஆடைகளுடன் let the celebrations begin.
இந்தியாவில் தொழில்துறை வளர்ச்சியில் முன்னோடியாக இருக்கிற மாநிலமாக தமிழ்நாடு இருக்கு. 2024 வருஷத்துடைய ஆரம்பத்திலிருந்து சுமார் 12 பில்லியன் டாலர், அதாவது 1 லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான தொகையை தமிழ்நாட்டில் முதலீடு செய்ய நிறைய நிறுவனங்கள் விரும்புகிறாங்க. இதை விட முக்கியமான விஷயம் என்னன்னா, முதலீட்டு விருப்பங்களை அதிக அளவில் செயல்பாட்டுக்கு கொண்டு வந்த மாநிலங்களில் இந்தியாவிலேயே தமிழ்நாடு தான் முதல் இடத்துல இருக்கு. இதே மாதிரி முதலீட்டு அறிவிச்சு 3லேருந்து 6 மாசங்களுக்குள்ள தொழிற்சாலைக்கான அடிக்கல் நாட்டு விழா நடக்கும். இப்படி வேகமான கட்டமைப்பை தமிழ்நாடு அரசு உருவாக்கி இருக்கிறதால முதலீட்டாளர்களுடைய செல்ல பிள்ளையா அது மாறி இருக்கு. இந்த அதிரடி வளர்ச்சியும் வேகமான செயல்பாடு காரணமா தமிழ்நாட்டை குஜராத் மற்றும் மகாராஷ்டிராவோட ஒப்பிடுறதை நிறுத்திட்டு உலகளாவிய உற்பத்தி மையங்களான வியட்நாம் மற்றும் மெக்சிகோவோட நேரடியாக ஒப்பிட ஆரம்பிச்சிருக்காங்கன்னு ப்ளூம்பெர்க் தன்னுடைய செய்தியில சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டுடைய வலுவான தொழிற்சாலைக்கான ஏதுவான கட்டமைப்பு மற்றும் திறமையான பணியாளர்கள் கூட்டம் எல்லாமே வெளிநாட்டு முதலீட்டாளர்களுக்கு மிகவும் விருப்பமான இடமா மாறி இருக்கு. தமிழ்நாட்டில் இப்போ ஆப்பிள், கூகுள் மாதிரியான பல மல்டிநேஷனல் கம்பெனிஸ்லாம் முதலீடு செய்கிறாங்க. அதுக்கான தொழிற்சாலையும் அலுவலகத்தையும் அமைச்சிட்டு வராங்க. நடப்பு ஆண்டில் மட்டுமே இந்தியாவில் எந்த ஒரு மாநிலமும் பெற்றிடாத வகையில் சுமார் 350 மில்லியன் டாலருக்கும் அதிகமான மதிப்பீட்டை எலக்ட்ரானிக்ஸ் உதிரி பாகங்கள் உற்பத்தி பிரிவில் பெற்றிருக்கு. மறுபுறம் வியட்நாம் நாட்டுடைய மின்சார வாகன உற்பத்தியாளரான வின்ஃபாஸ்ட் 500 மில்லியன் டாலர் முதலீடு செஞ்சு புதிய தொழிற்சாலையை தமிழ்நாட்டில் அமைச்சிட்டு வராங்க. இதே மாதிரி tata motors Jaguar Land Rover தொழிற்சாலைக்காக $1 பில்லியன் முதலீடு செய்ய போறதா சொல்றாங்க. இதன் மூலமா தமிழ்நாடு உலகளாவிய ஆட்டோமொபைல் நிறுவனங்களுக்கு விருப்பமான முதலீட்டு தளமா மாறி இருக்கு. ஆட்டோமொபைல் வளர்ச்சி பாதையில மிகவும் குறிப்பிடத்தக்க முன்னேற்றங்கள் ஒன்னா இருக்கு தமிழ்நாடு. 3 ஆண்டுகளுக்கு பிறகு ஃபோர்ட் நிறுவனமும் இந்தியா திரும்புறாங்க. தமிழ்நாடு முதல்வர் mk stalin மற்றும் தொழில்துறை அமைச்சரான TRB ராஜா தலைமையிலான அரசுடைய அமெரிக்க பயணத்தில் இது சாத்தியமாச்சு. சென்னையில அதோடைய தொழிற்சாலையை மீண்டும் ஆரம்பிக்க பிளான் பண்றாங்க ஃபோர்டு. தமிழ்நாட்டுடைய தொழில்துறை வளர்ச்சியில China Plus One அப்படின்ற உலக நாடுகளுடைய கொள்கை மூலமா மிகப்பெரிய அளவுல பலன் கொடுத்திருக்கு. சைனாவில் இருக்கிற பிற நாட்டு நிறுவனங்கள் தங்களுடைய சப்ளை செயினை சைனாவிலிருந்து விலகி பிற நாடுகளுக்கு மாற்றும் போது இந்தியா ஒரு முக்கியமான ஆப்ஷனா இருந்துச்சு. அதிலும் பலருக்கு தமிழ்நாடு முக்கியமான தேர்வா இருக்கு. உலகளாவிய உற்பத்தி தளங்களுக்கு இணையா தமிழ்நாட்டுடைய உற்பத்தி தளம் இருக்கு. இதனாலேயே வெளிநாட்டு முதலீட்டாளர்களுக்கு ஈர்க்கும் சக்தியா தமிழ்நாடு இருக்கு. இந்தியாவிலேயே China Plus One கொள்கை மூலமா அதிகமா பலனடைஞ்சது தென்னிந்தியா தான். அதிலும் குறிப்பா தமிழ்நாடுக்கு மிகப்பெரிய பங்கு இருக்கு. China Plus One வீரியத்தை முழுமையா பயன்படுத்த தமிழ்நாடு அரசு ஆரம்பத்திலிருந்தே தீவிரமான அணுகுமுறையை கொண்டிருந்தாங்க. இதன் விளைவாதான் அதிகப்படியான முதலீடுகள் ஈர்க்கப்பட்டிருக்கு. தமிழ்நாடு தொழில்துறை அமைச்சகம் மாநிலத்துடைய வளர்ச்சிக்கு முக்கியத்துவம் வாய்ந்த துறைகளை ஆரம்பத்திலிருந்தே அடையாளம் கண்டு இந்த துறை நிறுவனங்களை குறிவைக்க ஆரம்பிச்சது தான் இந்த மாபெரும் வெற்றிக்கு வழிவகுத்திருக்கு. இதே வேளையில தமிழ்நாடு அரசு வெளிநாட்டு உற்பத்தி நிறுவனங்களுக்கு தேவையான உள்ளூர் சப்ளையர்ஸோட இணைக்கிறதுலையும் துறைமுக செயல்திறனை மேம்படுத்துறதுலையும் இடவசதி, போக்குவரத்து வசதிகளை மேம்படுத்துறதுல பெரிய அளவில் கவனம் செலுத்தியிருக்காங்க. இதன் காரணத்தால தொடர்ந்து வரும் முதலீட்டுக்கு ஈடு கொடுக்க முடியுது. ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டுடைய முக்கியத்துவத்தை உணர்ந்த தமிழ்நாடு அரசு இப்போ செமிகண்டக்டர், சிப் டிசைன் மற்றும் லைஃப் சயின்ஸ் துறைகளில் முதலீடுகளை ஈர்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. R&D துறையில இந்தியாவில் முன்னோடியா திகழற வகையில அதிக எண்ணிக்கையிலான PhD பட்டதாரிகள் மற்றும் காப்புரிமைகள் தமிழ்நாட்டிலிருந்து பதிவு செய்யப்பட்டு தமிழ்நாடு அறிவுசார் பொருளாதார மையமா உருவாகிற பயணத்துல இருக்கு. ஸோ தமிழ்நாட்டுடைய முதலீடுகள் பத்தி உங்களுடைய கருத்து என்ன? இதுல உங்களை எந்த முதலீடு கவர்ந்திருக்கு? இன்னும் எந்த மாதிரியான இனோவேட்டிவான விஷயங்கள்லாம் செய்யலாம் அப்படின்னு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இது ஒன் இந்தியாவுக்காக ஆனந்தன்.
வந்தாச்சு வந்தாச்சு தீபாவளி, நம்ம சென்னை சில்க்ஸின் தீபாவளி.
எண்ணம் போல் வண்ணங்களுடன் கொண்டாட தி சென்னை சில்க்ஸ் ஆடைகளுடன் let the celebrations begin.